வலி, உடலில் ஏற்படுற வலி. வலி எதனால் ஏற்படுது? நம்ம உடலில் தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா உறுப்புகளும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. அப்படி எந்த உறுப்பாவது உள்பகுதியும் சரி வெளிப்பகுதியும் சரி வேலை செய்யும் பொழுது அங்கே அதுக்கு சக்தி பத்தலைன்னா அந்த உறுப்பு என்ன செய்யும்? அந்த வேலையை வந்து உடனே நிறுத்திடும். அல்லது தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த உறுப்பு அந்த தொடர்ந்து அந்த வேலையை செய்யும். அப்படி செய்யும் பொழுது அந்த உடல் உறுப்புக்கு சக்தி பற்றாக்குறை ஏற்படும். அப்போ அந்த உடல் பகுதியில் எங்கேயாவது சக்தி பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுன்னா, ஆனால் செயல் நடந்து தான் ஆகணும், பட் சக்தி பற்றாக்குறை ஏற்படுது. அப்போ அந்த உடலை அந்த பகுதி என்ன செய்யணும்னா சுற்றி உள்ள மற்ற டிஷ்யூக்கள்லேருந்து சக்தியை வந்து ஃபோர்ஸ் பண்ணி உறிஞ்சி எடுக்கும் அந்த பகுதியில் வேலை நடத்துறதுக்கு. ஸோ அதுமாதிரி ஃபோர்ஸ் பண்ணி உறிஞ்சி எடுக்கிற அந்த செயல் தான் வந்து நம்ம உடலில் வந்து வலி ஏற்படுத்துது. அப்படி வலி ஏற்படுறதுனால தான் அதனால் உறிஞ்சி எடுக்க முடியும். நம்ம அந்த ஃபோக்கஸ் பண்ணி அந்த எனர்ஜியை அது உறிஞ்சி எடுக்குது. சுற்றி உள்ள டிஷ்யூக்கள் பகுதியிலிருந்து சக்தியை உறிஞ்சி எடுத்து அதோட வேலையை செய்யுது. எப்படின்னா, இப்போ நம்ம வந்து நடக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட அளவு நடக்கும்பொழுது நம்ம இயல்பாக நடந்துருவோம். ஒரு அளவுக்கு பிறகு நம்ம தூரமாக நடந்தோம்னா கால் வலி ஏற்படுது. ஏன்னா காலில் உள்ள சக்தி வந்து முடிஞ்சிருச்சு, அங்கே ஸ்டாக் வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதிகமான வேறு காலில் உள்ள சக்தி முடிஞ்சதுனால அந்த சுற்றி உள்ள டிஷ்யூக்கள்லேருந்து அந்த சக்தி உறிஞ்சி எடுக்கப்படுது. அப்படி உறிஞ்சி எடுக்கப்படுறதுனால நம்ம கால் வந்து வலிக்குது. இந்த கான்செப்டில் வலியை நம்ம அணுகுவோம். ஸோ வலிக்கு வேறு பல காரணங்கள் எது வேணால் இருக்கலாம். ஸோ இந்த கான்செப்டில் அணுகணும்னா என்னுடைய புரிதல் படி அந்த வலியை வந்து நம்ம குணப்படுத்த முடியும், அந்த வலியை வந்து போக்கிட முடியும். ஸோ இந்த வலி ஏற்படுறதுக்கு காரணம் என்னதுன்னா இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். உடலில் உடல் உள்ளுக்கும் சரி உடல் வெளியும் சரி தொடர்ந்து ஒரு வேலை ஒரு செயல் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த செயல் அங்கே இருக்கிற எனர்ஜியை முடிச்சிடும். ஸோ அந்த எனர்ஜி முடிஞ்சிட்ட பிறகு அங்கே எக்ஸ்ட்ரா எனர்ஜி இல்லை. ஸோ அந்த எனர்ஜி இல்லாதனால சுற்றி உள்ள டிஷ்யூக்கள்லேருந்து எனர்ஜியை வந்து சக் பண்ணி எடுக்கும். அப்படி எடுக்கிறது செயல் தான் வந்து வலியை ஏற்படுத்துது. ஸோ இது வந்து பிரச்சனை. இதோட சொல்யூஷன் என்னதுன்னா, அந்த சக் பண்ணி எனர்ஜியை எடுக்குதுல அதை நம்ம விடக்கூடாது. அது சக் பண்ணி எடுக்கிறதுனால தானே நம்மளுக்கு வலி ஏற்படுது. ஸோ அந்த செயல் நடக்கிறதுக்கு நாமளாவே எனர்ஜியை கூட கொடுத்துட்டோம்னா அது சக் பண்ணி எடுக்க வேண்டிய வேலை இல்லை. சுற்றி உள்ள டிஷ்யூக்கள் வந்து சக்தியை வந்து ஃபோர்ஸ் பண்ணி உறிஞ்ச வேண்டிய அவசியம் அதுக்கு இல்லை. ஸோ எப்போ அந்த அவசியம் இல்லையோ அங்கே வலி ஏற்படாது. ஸோ எனர்ஜியை நாமளே கொடுத்துடணும். ஸோ பாருங்கள், முதல்ல பிரச்சனை என்னதுன்னா வலி ஏற்படுது, ஏன்னா அந்த செயல் நடைபெறுவதற்கு போதிய சக்தி அங்கே பத்தலை. ரெண்டாவது சொல்யூஷன் என்னதுன்னா சக்தியை நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல தேவையான சக்தி அங்கே இருந்துச்சுன்னா அந்த செயல் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கும், வலி இருக்காது. ஸோ சக்தி எனர்ஜியை வந்து வலியை வந்து இப்படி தான் நம்ம அப்ரோச் பண்ணணும். ஸோ வலி ஏற்படுது, அதுக்கு எனர்ஜி பத்தலை, நம்ம எனர்ஜி கொடுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு நம்ம வந்து நடக்கிறோம்.
ஒரு சில கிலோமீட்டர் தூரம் நடக்கிறோம், கால் வலி இருக்காது. ஆனால் ஒரு அளவுக்கு பிறகு போன பிறகு கால் வலி ஏற்படுது. சரி, எதனாலனா அந்த காலில் உள்ள மசில்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அங்கே எனர்ஜி வந்து ஸ்டாக் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஏற்கனவே வந்து அங்கே ஒரு 100 யூனிட் எனர்ஜி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க நமக்கு. ஸோ அந்த 100 யூனிட் எனர்ஜி வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ அதை என்ன பண்ணுது, சுற்றி உள்ள டிஷ்யூக்கள்லேருந்து வேறு எக்ஸ்ட்ரா எனர்ஜி உறிஞ்சி எடுக்குது. இப்போ நாம் என்ன பண்ணணும், அந்த 100 எனர்ஜி அங்கே முடியுதில்ல, அது முடியறதுக்கு முன்னையே அது நம்ம எக்ஸ்ட்ரா எனர்ஜி அதை கொடுத்துடணும். இப்போ 100னா அங்கே ஒரு 20 எனர்ஜி என்ன 20 யூனிட் எனர்ஜி தான் மிச்சம் இருக்குது காலில். அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா எனர்ஜியாக ஒரு 80 கொடுத்துடணும். கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல வலி ஏற்படாது. அது போய் சுற்றி உள்ள டிஷ்யூக்கள்லேருந்து அந்த எனர்ஜியை சக் பண்ணி எடுக்காது. ஸோ நாமளாவே கொடுத்துடணும். ஸோ அது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வர வீடியோக்களில் நம்ம எப்படி வந்து எனர்ஜி பற்றாக்குறை ஏற்படுது, அந்த சக்தி பற்றாக்குறை ஏற்படுதுல அதை வந்து எப்படி நாம் எக்ஸ்ட்ரா எனர்ஜியை உள்ளே அனுப்பி அந்த பகுதியில் வேலையை தொடர்ந்து செய்ய வைக்கிறோம். அப்படி வேலை தொடர்ந்து செய்கிறதுக்கான எனர்ஜி சக்தி நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த இடத்துல வலி ஏற்படாது. அது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம்.